ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வது வாய்க்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகளுடைய இருதயத்தினுடைய கேள்விகள் என்னவென்றால், ஐயா நான் வியாபாரத்தை ஆரம்பித்தேன், வீடு கட்டினேன், அல்ல ஒரு தொழிலுக்காக நான் முயற்சி எடுக்கிறேன், வெளி தேசத்திற்கு போக நான் முயற்சிக்கிறேன், ஆனால் ஒன்றும் வாய்க்கவில்லை. என் குடும்ப ஜீவிதமானாலும் என்னுடைய ஊழியத்தின் பாதைகள் என் தரிசனங்கமானாலும் அது ஒன்றும் வாய்க்கவில்லை என்று சொல்லி அநேகருடைய இருதயத்தில் எப்பொழுதுமே அந்த எண்ணங்களும் ஏக்கங்களும் இருக்கிறது. ஆனா சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும் என்று எழுதியிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீ கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிரு, அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் செய்வதெல்லாம் வாய் வாய்க்கப்பட்டது என்று சொல்லி எஜமானன் கண்டான். ஆனா நம்முடைய தேவன் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிராமிஸ் பண்ணுகிறார், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். இதுவரையிலும் அந்த நன்மைகள் அந்த ஆசீர்வாதங்கள் சரியாக வந்தும் வராமலும் இருக்கிற அனுபவமானால் இந்த நாள் முதல் என் வாலிப தம்பி, நீ செய்கிற வேலை வாய்க்கும். நீ எதிர்காலத்துக்காக எடுக்கிற உன் படிப்பின் முயற்சிகளை தேவன் ஆசீர்வதிப்பார். உன்னுடைய வியாபாரங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் குடும்ப ஜீவிதத்தையும் உங்கள் ஆவிக்குரிய ஊழியத்தையும் தரிசனத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் எனக்காய் யாவை செய்து முடிப்பார் என்று தாவீது சொன்னார். போல இந்த இடத்திலே கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதுவரையிலும் கைகூடி வராத எத்தனை நன்மைகள் இழந்திருந்தாலும் இன்னைக்கு இந்த வேளையில உங்களோடு கூட நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் காரியங்கள் வாய்க்கும். நம்புகிறீர்களா? நம்ப முடியாத சூழ்நிலைகள் இருப்பினும் நீங்க நம்புங்க, கர்த்தர் அதை நிச்சயம் நிறைவேற்றுவார். தகப்பனே, இந்த வார்த்தையின்படி அன்பு சகோதர சகோதரோடு நீர் பேசியிருக்கிறீர். இதுவரையில் எந்தெந்த காரியங்கள் வாய்க்காமல் போனதோ இன்றைக்கு ஜெபிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் தடைகள் விலகட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.